மோடி தலைமையிலான மூன்றாவது கூட்டணி ஆட்சியின் முதல் பட்ஜெட் நேற்று தாக்கல் செய்யப்பட்டுச்சு. மக்கள் இந்த ஆண்டாவது தங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. பட்ஜெட் குறித்து எதிர்பார்ப்புகள் அதிகரிக்க தேர்தலால் மாறிய அரசியல் சூழ்நிலையே காரணம். இந்த பட்ஜெட்டு யாருக்கு சாதகமாக இருக்குன்னு கண்டுபிடிக்க பொருளாதார புலிகளே தடுமாறுறாங்க. எல்லோரையுமே திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் யாரையுமே திருப்திப்படுத்த முடியாத பட்ஜெட்டோட பின்னணி என்னங்கிறது தான் இங்கே கேள்வியே. நடுத்தர மக்கள் ஒவ்வொருவருமே பட்ஜெட்டில் எதிர்பார்க்கிறது வருமான வரி குறைப்பு தான். வருமான வரி விகிதத்தில் சிறு மாற்றம் இருந்தாலும் வருடத்திற்கு வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறு மட்டுமே சேமிக்க முடியும். போன வருஷம் வருமான வரி தாக்கல் செஞ்சவங்களோட எண்ணிக்கை எட்டு கோடி பேர். அதில் எவ்வளவு பேர் இந்த பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாயை சேகரிக்க போகிறாங்கிறது தான் தெரியல. முந்தைய ஆண்டுகளை போல பட்ஜெட் உரையில் திருக்குறள், கவிதை மேற்கோள்கள் இல்லை. எண்பத்தஞ்சு நிமிஷத்தில் நிர்மலா சீதாராமன் உரையையே முடிச்சிட்டாங்க. வளர்ச்சி வளர்ச்சின்னு இருபத்தி ரெண்டு முறை பேசினாலும் இந்தியாவோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிற ரயில்வே திட்டம் குறித்து ஒரு அறிவிப்பும் கூட வெளியிடவே இல்லை.
இந்திய தேசிய வரைபடத்துல இருந்து ஒரு கிராமமே தொலைஞ்சு போயிருக்கு.
பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து தமிழகத்தையே காணோங்க. ஆமாங்க, தமிழகத்துக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை அப்படின்னு சொல்கிறத விட தமிழகம் உட்பட பதிமூணு மாநிலங்களோட பேரை சொல்லவும் கூட இல்லை. பற்றி நம்ம தமிழக முதல்வர் சொல்லும்போது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பட்ஜெட் மாதிரியே தெரியல. பீகார் மற்றும் ஆந்திராவுக்கான பட்ஜெட் இது. தேர்தலில் தோற்கடித்த தமிழகத்தை பட்ஜெட் வாயிலாக கணக்கை தீர்த்து கொள்வது போல இருக்கு.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் அய்யாசாமி.
இந்த பட்ஜெட்டோட சாதகமான நிலைமைன்னு பார்த்தா தங்கம், வெள்ளி, பிளாட்டினத்தோட விலை கம்மியாயிருக்கு. மொபைல் ஃபோன் மற்றும் சார்ஜர்களோட விலையும் கம்மியாயிருக்கு. புற்றுநோயோட மருந்து, எக்ஸ்ரே கருவிகளின் விலையும் குறைஞ்சிருக்கு. மேலும் கடல் உணவுகள், மீன் தீவனங்கள், தோல் பொருட்களோட விலையும் கம்மியாயிருக்கு. விலை அதிகமாயிருக்குன்னு பார்த்தா சோலார் கண்ணாடிகள், மக்காத பிளாஸ்டிக் பொருட்கள், தொலைத்தொடர்பு உபகரணங்கள் போன்றவை.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவ.
ஆடம்பர குடைகளின் விலையும் அதிகரித்திருக்கிறது. மழையே இல்லாத ஊரில் எதுக்கப்பா கொடை? இந்த பட்ஜெட் பற்றின உங்கள் கருத்து என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சினி டியூப் தமிழ் அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கான உங்கள் சஜஷனையும் விமர்சனங்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய கதைகள் பிடிக்கும் என்றால் என்னுடைய இன்னொரு சேனல் ரதீஷ் டாக்கிங் ஷோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.